நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வந்து தோட்டத்தில் வச்சுருக்கக்கூடிய காய்கறி செடிகளில் வந்து முக்கியமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் அதுக்கான தீர்வும் தான் வந்து பார்க்க போகிறோம். காய்கறி செடிகள் நம்ம வச்சுருந்தாவே வந்துட்டு ஃபஸ்ட்டு நாம் வந்து பாதிக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த எறும்பு தொல்லைகள் தான். இந்த எறும்பு தொல்லைகள் அதிகமாச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா பூச்சிகள் ஏற்பட்டு அதே மாதிரி அசுவினிகள் வந்து ஆரம்பிச்சிரும். இலைகளில் இலைப்புள்ளி நோய்கள் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் மாவு பூச்சி இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கண்டினியூவாக வந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் வந்து சீக்கிரமாக வந்துட்டு கருகி போயிடும். அதே மாதிரி சீக்கிரமாக வந்துட்டு காஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் வந்து தண்ணிகள் உரங்கள் அந்த மாதிரி கண்டினியூவாக கொடுத்தாலும் எதுவுமே வந்து வராது. அதே பிரச்சனை தான் எங்கள் வீட்டில் ஏற்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வச்சு ஒரு 20 நாள் ஆனால் வந்து வெள்ளை கத்திரிக்காய் இது நல்லாவே வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. வச்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து எறும்புகள் வந்து ஏறி ஏறி அந்த செடிகள் வந்து முற்றிலுமாக பார்த்திங்க அப்படின்னா பாதிப்புக்குள்ளாயிருச்சு. இதை வந்து நம்ம இயற்கை முறையில் வந்து எப்படி ஒரு வந்துட்டு ஃபர்டிலைசர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு வந்துட்டு இந்த உரங்களை வந்து கொடுத்து எறும்புகளை வந்து அழிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கூடியது என்ன அப்படின்னா இந்த பச்சை மிளகா தாங்க. இந்த பச்சை மிளகாவில் நமக்கு அதிகமான காரத்தன்மை இருக்கும். இது வந்து நம்ம என்ன ஆகும் அப்படின்னா எறும்புகள் மேலே தெளிக்கிறப்ப என்ன ஆகும், கம்ப்ளீட்டாக வந்துட்டு அந்த காரத்தன்மைக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு அது ஓடி போயிடும். ஸோ அதுக்காக வந்து பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 20 கன்று வந்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 5லேருந்து ஒரு 6 பச்சை மிளகா வந்து நான் எடுத்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழமும் வந்து நம்ம சேர்த்தணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட் வந்துட்டு வேர்ப்புழு நோய்கள் வந்து ஏற்படாமல் சீக்கிரமாக வந்து பாதிக்கும். அதுக்காக வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த ரெண்டு பொருளையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பொருளையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகாய் வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம், பழுத்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு அரை எலுமிச்சை பழத்தை வந்து கட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய சாறை மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்துக்கிறோம். ஸோ இதையும் வந்துட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த மஞ்சள் தூளை 3ஐயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது 2 லிட்டர் தண்ணிக்கு வந்துட்டு 2 கப் அளவுக்கு வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இதை பேஸ்ட்டை வந்து நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக வந்து செடிகளை கொடுக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தது அப்படின்னா ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு நீங்கள் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி என்கிட்ட இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு செடியோட மேற்பகுதியிலேருந்து அடி வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக ஊற்றலாம். இது வந்து ஒரு சில பேர் சொல்லலாம், பச்சை மிளகாய் எலுமிச்சை மிளகாலாம் போட்டால் வந்து செடி காஞ்சிரும் அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக வந்து கொடுக்கலாம். நான் வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு கண்டினியூவாக வந்து கொடுத்துட்ருக்கிறேன். நான் எறும்பு பவுட்ரோ இல்லை வந்துட்டு இதுக்காக தனியாக கடையில் வந்து உரங்கள் வாங்கியோ நான் வந்து அடிக்கிறது கிடையாது. இதை மட்டும்தான் வந்து பயன்படுத்திட்டு வரேன். செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும். நிறையா வந்துட்டு பிஞ்சு வந்து வைக்கிது. அதே மாதிரி பூக்கள் நல்லா செழிப்பாக வந்து வளர்றாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி எளிமையாக இருக்கக்கூடிய டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.